தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் செயற்குழு கூட்டம் மற்றும் பொறுப்பு நியமன ஆணை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற்றது. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் ஷேட் அவர்களின் தலைமையில் திருவல்லிக்கேணி ரஹ்மத் மன்சில் திருமண மண்டபத்தில் ஏப்ரல் பதினேழு புதன்கிழமை மாலை ஏழு மணி அளவில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் செயற்குழு கூட்டம் மற்றும் பொறுப்பு நியமன ஆணை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மற்றும் பொறுப்பு நியமன ஆணை வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பிரதிநிதி அம்ஜத் கான் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் முகமது அல்தாப் அவர்கள் தொகுப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் அக்ரம் கான் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொறுப்பு நியமன ஆணைகளை வழங்கினார்.
எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். என்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மத்திய சென்னை மாவட்ட மேற்கு நிர்வாகிகள் நியமன கூட்டம் நடைபெற்றது. இந்த மத்திய சென்னை ஒரு ஒரு மாவட்டத்தின் நிர்வாகிகள்லாம் நியமிச்சு அவங்கள பதவி கொடுத்து சமூக பணி, சமூக பணினா இந்த சமூகத்துக்காக செயல்படக்கூடிய சமூக பணி அப்படின்னா இன்னைக்கு நீங்க எங்க சமூகத்தை எடுத்தீங்கன்னா கல்வியில இருந்து நாங்க ரொம்ப நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம். எங்க எங்க சமூகத்தை வந்து பெரிய வந்து பெரிய ஐபிஎஸ் இல்ல, ஐஏஎஸ் இல்ல. இப்ப இவங்க தான் விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும். ஐபிஎஸ், ஐஏஎஸ், இந்த கலெக்டர், இந்த மாதிரி பெரிய இந்த பெரிய கல்விக்காக உழைக்கணும். ரெண்டாவது தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஷரியத் அடிப்படையில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் செயல்பட்டது. அது உலமாக்கள் மூலமாக மற்ற இளைஞர்களும் மற்ற மக்களை நம்ம விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும்னா இன்னைக்கு சமூகம் வந்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் வந்து இரண்டாவது குடிமகனாக நம்ம இருக்கிறோம் இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்தனால. அதனால வந்து இந்த மக்கள்லாம் இன்னைக்கு வந்து ஒண்ணுமே தெரியாம உட்கார்ந்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து விழிப்புணர்ச்சி கொடுத்து இன்ஷா அல்லாஹ் கல்வியிலும் மற்ற பொருளாதாரத்திலும் தொழிலிலும் அவங்க முன்னிலைப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்தோடு தான் தமிழ்நாட்டு சுன்னத் ஜமாத் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு அரசியல் அமைப்பு கிடையாது, அரசியல் அமை அரசியல் சேராத அமைப்பு. இது ஒன்லி சமூகத்துக்காக தான் பாடுபடக்கூடிய அமைப்பாக இருக்கு.
தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் சுலைமான் மான்வி, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில பொருளாளர் சையத் கவுஸ், மாநில இளைஞரணி தலைவர் ரஹ்மான் கான், மாநில அமைப்புச் செயலாளர் ரஹீம் கான், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் முகமது ஆக்கிப், மாநில பொறுப்பாளர் அசார் கான், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் முகமது இஷாத் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தில் புதிதாக பொறுப்பேற்கப்பட்ட அனைவருக்கும் பொறுப்பு நியமன ஆணைகளை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு அக்ரம் கான் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டம் மற்றும் பொறுப்பு நியமன ஆணைகளை வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஜாம்பஜார் சேட் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்.